என்னடா இது நியூட்டே? ஆ இதே எடுக்கிறோம். என்ன வர மாட்டேங்குது? என்ன அங்கே என்னமோ தெரிகிற மாதிரியே இருக்குது. ஓ டோரு. ஆ ஃபில் பண்ணுறோம். என்னடா இது? ஏய் என்னடா இது? டேய் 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 ஏய் என்னடா சுற்றுதே சுற்றுது? டேய் ஐயோ அம்பி அணினா மாதிரி வரான். அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
ஹலோ காய்ஸ், நான் உங்களை போல ஒரு நான் உங்கள் RED-SKY-GAMING. So நான் என்னைக்கு பார்க்க போகிறோன்னா, கடைசியாக ஒரு பாட்டு போட்டிருப்போம், அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்கோ. அப்புறம் ஃபஸ்ட் பார்ட்டுக்கு நிறைய வியூஸ் போனதுக்கு ரொம்ப நன்றி. அது அது மட்டும் இல்லாமல் நான் வந்து தேர்ட் பார்ட் போட்டிருப்பேன், அதில் கொஞ்சம் வாய்ஸ் மிஸ்டேக் ஆகிடுச்சு. அதை வேணால் திருப்பி போடணும்னு சொன்னீங்கன்னா போடுறேன். ஏன்னா என்ன ஆச்சு அதில், ஏ என்னடா இங்கே வந்துட்டோம்? ஓ லிஃப்டில் ஏறி இங்கே வந்துட்டோமா? ஆ என்ன ஓப்பன் ஆகுது? ஆ ஏய் ஆ என்னடா இது? ஏய் மேலே போவோமா? ஆ ப்ரெஸ் பட்டன் ப்ரெஸ் பட்டன் பண்ணால் என்னடா? ஏ ம் ஓய் லாக்டு லாக்டு. என்னடா இதுமா? தேவையில்ல. Fifteen lock six incredible audio rare place else around my own uh, my own balls of yellow paint desire burning. ஆ போயிட்டான். எங்கடா? ஏ அங்கே போகிறா. என்னடா என்ன திருப்பி திருப்பி இங்கே வரான்? என்ன பண்ணணும்டா? இங்கே மாட்டணுமா? நான் ரொம்பலாம் நினைக்க மாட்டேன். ஆக்சுவலாக உண்மையாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு மாதிரியே என்னடா இது? ஃபஸ்ட்டு பார்ட்டு மாதிரியே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபுல்லாக எடுத்தேன். பட் என்ன ஆச்சு? ஆக்சுவலாக நான் பண்ண தப்பே பண்ண தப்பே என்னென்னா, போயும் போயிட்டும் அந்த இதை யூஸ் பண்ணல வீடியோ. ஏய் பூனை, ஏ அதனால தான் ஏன் வச்சிருக்கு. என்னடா ஓய் போட போட மேலே வச்சிட்டேன் கைஸ். ஓய் ஓ கொஞ்சம் குறி தவறிச்சு. ஐயோ பூனை மேலே வச்சிட்டோம். ஓய் என்னடா இந்த பூனை அடிக்கணுமா என்ன? கேட்காதீங்க. டேய் டப்பா. ஓ ஐயோ அவனை சுட்டுருவோமா? கீழே விழுந்துருவான். அதுதான் நல்லா தான் இருக்குது. ஓய் ஆ ஆ என்னடா மூஞ்சி இது? ஏய் ஆ ஏஹா லுக்காரவன்னு சொன்னது யாரா இவனுங்க? நிறைய இடத்துல பிடிச்சிருக்காங்க பார்க்க. காக்கா. ஓ ஏய் ஓ இப்படி வச்சா என்னடா? ஆஹா ஏய் என்னடா கூட ஏன் அங்கே பார்க்குறான்? ஓய் எல்லாம் விளையாட்டுக்கள் தான். ஏய் ஐயோ ஏன் செய்யவே கூடாது அவன். டீனை போட்டு சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன் சுட்டுக்கினே இருப்பேன். பேக்கில் டிஞ்சர் போட்ட மாதிரி ஆயிடுச்சு மாறா. ஏய் ஐயோ கடுப்பாயிட்டாங்க. ஏய் கண்ணுங்கடா, இவ்வளோ டாட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் கண்ணை தான் காணும். தூக்கி கடாச்சிட்டோனோ. இப்போ என்ன பண்ணணும் என்றால் லுக் அரவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆ என்னமோ நீல கலர். என்னடா பந்து இது? இதையும் நீல கலர் இங்கே ஏதோ இருக்கு போலக்குது. ஆ ஏ ஆமாண்டா கிரே கலரு. இதை இதை ஆ இவனுக்கே நான் கொடுக்கணும்? இவன் யார்ரா அவன் பாட்டு? இவனுக்கே நான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இவனுக்கே நான் கொடுக்கணும்? ஓ இந்த மாதிரி கத்துமா. அதுக்கப்புறம் இவனை பார்த்தா எழுதணுமா? ஓ அது கத்துனோடனே இதை எடுத்துடலாமா? முதல்ல இது எல்லாத்தையும் இது பண்ணணுமா? இப்போ அந்த பேபி திருப்பி வரானா?
இங்கே கூட என்னமோ போட்டிருக்குது. மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் ஆடுது. அதே மாதிரி ஒரு பூ மாதிரியே இல்லை. இது என்னடா பந்து? இன்னைக்கு இதை முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். There is something இன்சைடா? ஆ ஏய் ஏய் தம்பி, அவ்வளோதான். என்னடா ஸ்ப்ரே அடிக்கிறான்? ஸ்ப்ரே தம்பி ஸ்ப்ரே. ஏய் ஓய், நீல கலரில் இருக்குது. தொட்டானாலே டென் தௌசண்ட் வாலா. ஏய் இது என்ன இதே மாதிரி இருக்குது? ஆ எப்படா ரெண்டாம் மார்ச்சே? சரி இது கொடுக்குறான். ஏய் என்னடா? ஆ ஓய், red and blue joining dining dining dining. Jai ஆட பைத்தியக்காரா. ஆஹா ஐயோ டேய் ஆஹா டே பிக்கப் நியூட். இதில் அடுத்து தேய்ச்சி கொண்டு வந்துன்னுக்கிறேன். ம் ஓய் ஆ ஆமாம் மினுக்கிற மாதிரியே இல்லை. ஆ ஏய் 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 என்னடா இது? டே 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 அதே டேய் ஓ ஆட பைத்தியக்காரங்களா, என்னடா பண்ணி வச்சுக்கிங்கோ? ஆ என்ன டேய் மங்கூஸ்வாயா? ஏய் என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா ஆச்சு? என்னடா? டேய் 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 ஐயோ வெடிக்க போகிறான் போல இருக்குது. ஐயோ நான் இல்லைப்பா சாமி. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? ஆ எங்கேருந்து வந்துச்சு? ம் டே ஏய் ஆடங்க ஐயாடா, மூடு வாயை மூடு வாயை மூடு வாயை மூடு வாயை மூடு. சா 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 நீ கோவப்படணும்டா எனக்கு. ஹே கீ ஹே எப்பரா? ஓ அது மேக்னெட்டிக் ஃபோர்ஸா?
Ah, search for kitchen. Oh, search for இல்லை, சர்ச். ஓ, எமர்ஜென்சி டைம் டோர் இது. ஏய், என்னடா இது தண்ணி? நீ வந்தாலும் உனக்கு டெஸ்ட்டு. ஏய் ஏய், இப்போ கொடுக்குறேன் பாருங்க. ஆக்சுவலாக அது உள்ள கீ இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ம் டே இதே போவான். டே ஆஹா, டே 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 ம் பார்த்துக்குச்சு நாய்.
அப்புறம் அவன் புர்க்கூட்டு பறந்தான்.
சரி, இது என்ன பண்ணுவோம்? ஏ, எனக்கு ஒரு டவுட்டு, இங்கே தானே வாழை எடுத்தோம். ஏய், என்னடா ஸ்டக் ஆகுது கைஸ். கைஸ் இப்போ கேட்குதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ப்ளூடூத் நான் கட் பண்ணிட்டேன். ஓய், எவனே சொல்கிறான் வா உனக்கு. ஒரு நிமிஷம். இவனே போய் எடுத்துகிட்டு வருவானுங்க தான். ஓய், கெத்தா மாசா. ஆடா டே, நான் பேசுகிறேன் நீ. ஏய், ஐயோ, கரெக்டாக கேட்ச் பண்ண போத முடியல. இங்கே கடை நம்ம ஒரு குழந்தை இங்கே இருந்துச்சு. ஓ, தூரக்கிறான். டே ம் இந்த நாய் ஒருவேளை இவன் தான் டெஸ்டிங் பீஸாகவே இருக்கும். ஓ சாவே. ஓய், ஆ நாம் அங்கே போய் தலையை வச்சு அவன் எனக்கு ஏதாவது. டே ஆடாங்கோய்யாடா. ஓ, ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் கொடுப்போம். என்ன பாய்? டே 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 டே, ஐயோ, டேய் டேய் தம்பி, இங்கே தான் இருக்கும், ஓகேவா?
போட்டு. ஆ இல்லைன்னா அதுதான் கொடுக்கணும். பச்சை கலர் இருக்குது, பச்சை கலரே கொடுக்கலாம் போல இருக்கு. ஓய் எனக்கு புரியல, தூக்கி போட்டால் கூட வராது சாவி. கரெக்டாக அங்கே போய் மாட்டி வச்சுருக்காங்க. இங்கே இவ்வளோ பெரிய பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. Follow the black cat. அங்கே என்னமோ இருக்குதே மாறா. ஓய் I need power. ஆ ஏன்? ஓஹோ, இங்கே ஏதாவது பவர் சுவிட்ச் இருக்குதோ? ஸ்பைன் க்ளூ பாய். இவனு வேறு அச்சீவ்மெண்ட்டு. உலகம் ஏன் அப்படி ஆடுது? ஏய் என்னடா இது? ஓய் what a great musician. முட்டாமோனே, உன்னை யாரா இங்கே கூட்டுது? வெளியே போ. ஏய் நான் ஊருங்களாண்டா. ஓய் கேண்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஏதோ இருக்குது கேண்டில். ஓய் அம்பு போகிற சிம்பிள். ஆடடே எனக்கு புரியல. டே பைத்தியக்கார பைத்தியக்கார பையல பைத்தியக்கார பையல. எனக்கு வர்ற வெறி தூக்கி போட்டு எல்லாம் ரெட்டிலாம் தோணுது. ஓ எங்கடா அந்த ஊதாரி பையன்? என்னடா பண்ணணும்? ஓ இதோ சுவிட்ச் ஆன் பண்ணணும். டேய் வாடா, இப்போ சொல்லணும் வரானா பார்த்தா வெறியாடும். கேமில் ஹெல்ப் பண்ணிவிடுவேன். ஏய் அங்கே கேண்டில். ஐயோ ஐயோ கரெக்டாக போடாதையும் கரெக்டாக போட்டானு. கேண்டில் ஓய் கேண்டில். ஓ என்னடா அவனில் எடுத்து கொடுக்குறானுங்க. சர் என்னடா தரே நாய் பாருங்க கேண்டில் இருக்குது, கேண்டில் இருக்குது. ஓஹோ எங்கடா போனோம்? ஏய் நியூட்டு மண்டா, நியூட்டு மண்டா வாங்க இங்கே. நியூட்டு மண்டா, நியூட்டு டப்பா மண்டையா. டே டே ஓ ஐயோ ஏன் அவன் தூக்கி போட்டேன்? போட்டு ரெண்டு முக்கோணம் அனுமார் பாக்ஸுக்குள்ளே.
ஏய் வாடா. ஐயோ நாய் அந்த பக்கம் வருது, நான் இந்த பக்கம் போனேன். டேய் நீ ஒன்றும் படித்து கிளிக்க தேவையில்லடா, வாடா. ஐயோ டே ஆடா டே மவனே பஞ்சனா பார்த்துக்க. என்ன எனக்கு வரவே இல்லை. டே ஐயோ டேய் சூப்பர்யா. ஏய் டேய் நான் இவனை போடவே இல்லையாடா. அதான் நான் பார்த்தேன். சரி ம் பூனை. ஏய் பூனை. டேய் ம் ம் கரெக்டு. ஐயோ இப்போ தானே போச்சு. ஐயோ ஓ கரெக்டு கரெக்டு. ஐயோ ஆட பைத்தியக்காரங்களா. ஐ ஆடங்கோ ஐயா இப்படி தான் பார்த்தேன். என்னடா ஓய் சி மாற்றிருக்கணும். ம் தேவையில்ல. பிளேயர் ரெக்கார்டிங். ஓய் சீக்கிரம் திருடர். இங்கே மட்டும் ஒரு மாதம் காணுமே ஏன்? Flood fill mental tempered C F red seeker doctor doctor Nicholas Abraham Nicholas. என்னடா மற்ற எல்லாருக்கும் டாக்டர் போல இவனு மட்டும். ஓப்பன். ஓய் ஆனால் ஏன் அந்த மஞ்ச மக்காவை சம்மந்தமாக கூட்டு? டேய் இப்போ தானடா பேசினேன் உன்னை பற்றி. நாயை நாசமாக போக உன்னெல்லாம் தூக்கி போட்டு வெட்டணும்டா. ஏ நாயே போ சொல்லிப்பா சொல்லிப்பா. என்ன நான் பார்க்குறேன், வெளியே போ, கொன்றுவேன். ஆ ஓய் நோ ஃபிலிம். என்னடாங்க நாயே அசிங்கமாக போகாது. ஓய் ஏய் டோரு இந்த டோர் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. என்னடா இது லிவரு? ஓ இதை இது பண்ணால் லிவர் வந்துருமா? இருங்க அந்த லிவரை இது பண்ணுவோம். லிவர்னால் அந்த லிவரை நினச்சிக்காதீங்கோ. பட் இப்போ எப்படி நம்ம இது பண்ண போகிறோம் அதான் எனக்கு புரியல. ஃபோட்டோ எடுத்துட்டேன். இது ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் சொன்னானுங்க. டெவலப் the film அப்படின்றானுங்க.
ஏன்னா நான் ரெண்டு மூணு வாட்டி இதை போட்டேன், வரமாட்டேங்குது. இப்போ தான் டெவலப் பண்ணணும். ஏய் ஏ பிறந்துட்டான் பார்த்தீங்களா? இப்படி ஏ என்னடா லாக்? டேய் இந்த இடம் ஏன்டா என்ன நடக்குது? ஆல்ரெடி என்ன பார்க்குற? நான் உன்னை வெட்டுருவேன். ஆ what happening? என்னடா? சரி அப்படின்னா வருது. Open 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 open. என்னது ஹார்வெஸ்டர் ரிகரண்ட் ஃப்ளாரா? என்ன ஃப்ளாரு? எங்கே ஃப்ளாரு? இது ஃப்ளாராடா? பெயிண்டிங் போர்டு. ஓ அங்கே பெயிண்டிங் போர்டு இருந்துச்சு. ம் டே ஆக்சுவலாக இதை நம்ம இதில் பார்த்தோமே, ஸ்டார்டிங் இதில் ஃபஸ்ட் பார்ட்டில். ஆமாம், ஆக்ட் ஆக்ட் ஒன்னில் பார்த்தோமே. சி ஆக்ட் ஒன்னா? அதுக்குள்ளே போட்டால் தான் டெவலப்மெண்ட் ஆகுமாடா? என்னடா அந்த ஃப்ளார் மட்டும் இது பண்ணேன். இப்போ நான் எப்படி ஹார்வெஸ்ட்டை ஃப்ளார்னு போட்டிருக்கானுங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். ஏ என்னடா அது கத்துது? ஏன் அது இந்த மாதிரி கத்துது? ஏய் ஆய் call the new newts on வேவா. ஏய் நான் பார்க்கவே இல்லையா மாறா? ஏ இந்த டோர் தானாடா? டேய் இதுக்கும் அதுக்கு எவ்வளோ பெரிய பாதை இருக்குது. எனக்கு இது கிச்சனில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு டோரே நான் பார்க்கல இதுக்கு. ஓய் லாக்குடா. இந்த இடத்துல ஏன்டா கல்ல வச்சாங்க? பறக்கும் தொட்டனாலே பறக்கும் டென் தௌசண்ட் வாலா. இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. எங்கடா அவன்? வச்சுக்கோ. திருப்பி நான் இங்கே போய் உட்காந்து வெறும் ஆகிடுவேன்.
ஒரு நிமிஷம் இருங்களேன். ஏய் வாடா பைத்திய கற்பலை. நெருப்பில் போட்டால் என்ன வரான்னு பார்ப்போமா? என்னடா ஆ அவ்வளோதானாடா அவன். இதுக்கப்புறம் தேவையில்லை. இது முதல்ல தெரிஞ்சுன்னா பார்த்துருப்பேன். ம் பிங்க் ப்ளஸ் ரெட்டு சொல்லுவோம். சாரி கைஸ், கொஞ்சம் மூக்கு எனக்கு புரியல. ஆஹா, என்னடா முழு பூசணிக்காய் மாதிரி ஆகிட்டான். ஏய் என்ன வர சொல்கிறா? என்னடா நீங்களும் தூக்கிட்டு போக முடியாது. என்னடா டே, ஏய் ஆடா டே, நான் போயிட்டேன். அவன் அங்கேயே இருக்கட்டும். எனக்கு போட தெரியும் அது. டே ஆடா டே, இதுதான் கேஸ் எனக்கு ஒரு கடுப்பு. இவன் வேற வெயிட்டு குண்டு பையனாக இருக்கிறான். கரெக்டாக இங்கே போடணும். ஆ டேய் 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 டேய், என்னடா ஆனா? ஐயோ ஆட பைத்தியக்காரன். பாருங்க, ஃபைன் the flower ஆக்சிடென்ட்டா. Memory of fallen, the seeker of radiation eternal the yellow bag. என்னடா அது? யாரா அது? இங்கே நாங்கள் தாண்டா ரங்கராய சக்திவேல். டடான் டடான். ஏ நான்ப்பா நீ தான் இங்கே, நீ தான் ரங்கர ஆடங்கொய்யா ஆடா தண்ணி ஊத்து. ஏய் யாரா அவன்? ஆடே டேய் என்னது பிக்கப் the கேனலா? எங்கே இருக்குது கேனல்? ஏ தோ இருக்குது. உனக்கு எனக்கு ஒரு டவுட்டு. டேய் இரு டேய், பிக்கப் the Newt. ஏன்டா இப்படி ஆயிடுச்சு கண்ணு? பேக்ரவுண்டை பிடிச்சிருந்தாடா. ஐயோ ஃபியூஸ் டு ஃபயரா? டேய் ஓய் போய் புடிச்சிட்டு வாங்க. ஏ என்னடா உனக்கு நேராக ஓ லோ the can இதை வச்சு சொல்லணுமாடா? ஐயோ நியூட்டு மேலே அடிச்சோன்னு சார். சரி ஓ போடு. ஸ்டாப் the பேபியா? ஹாய் நான் எங்கே உடச்சேன்? Pickup the baby. இப்போ கேனலில் போகணும்ல? ஆமாண்டா. சாவுடா. இங்கே நாங்கள் தான்டா ரங்கராய சக்திவேல். நம்ம வச்சுற மாதிரி இருந்தால் நம்ம இவனை உடச்சி போட்டிருக்கலாம். எனக்கு அந்த அளவுக்கு வெறியாகுது. ஆனால் இவன் நல்லவன் தான். ஆனால் செடிக்கெலாம் பாரு தண்ணி ஊற்றிட்டு. ஏய் யாரா நீ? ஏய் என்னடா என்னடா தலையாட்டுது அவனை பார்த்து? டிங்குச்சான் டிங்குச்சான் டிங்குச்சான். ஓ இதுக்கு ஒரு நல்ல பாட்டாக கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. சும்மா தலைவர் வெறி ஆடுறாரு. ஆஹா இங்கே நாம தான் சார் ரங்குற. என்னடா வானம் மாறுது. என்ன வானவிலா? ஆஹா வானவில்லோ வானவில்லோ. ஓய் என்னடா யாரா இவன்? ஓய் நாங்கள் தான் இங்கே ரங்கராய சக்திவேல். போட்டா வெளியே. ம் ஏன் இப்போ வானமே வானவில் கலரில் இருந்தது, இப்போ ஏன் சொந்தமான மஞ்சள் கலரில் இருக்குது? மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் சிங்குச்சா. அவ்வளோதானா? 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 கைஸ் வேணா சண்டேக்குள்ளே அடுத்த வீடியோ வந்துடும். பட் சண்டே ஆக்சுவலாக எப்படின்னா சண்டே வீடியோ எடுப்பேன், மண்டே எப்படியா போட்டுருவேன். இதுவே நான் வந்து ஃப்ரைடே எடுக்கிறது வீடியோ சண்டே கூட போட்டுருவேன். ஏன்னா எடிட் பண்ணுற நிறைய.